பேரா மாநிலத்தின் அயர்குனிங் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெறுகிறது. அதன் பின்னர் இரண்டு வாரங்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் நடைபெறும். இக்காலகட்டத்தில் சினமூட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் என எதிர்பார்க்கப்படும் சில புள்ளிகளை அம்மாநில போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அந்நபர்களுக்கு தேர்தல் பரப்புரையில் கலந்து கொள்ள தடை விதிக்கப்படவில்லை என்றாலும் சட்டத்தை கடைபிடித்து நடக்கும்படி அவர்களை அறிவுறுத்த விரும்புவதாகவும், த்ரீ ஆர் எனப்படும் இனம், சமயம், அரச குடும்பம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை அவர் எழுப்பக்கூடாது என்றும் பேரா போலீஸ் தலைவர் நூர் ஹிஷாம் நோர்டின் நேற்று வலியுறுத்தினார். பி கே ஆரின் கட்சி தேர்தல்கள் உறுப்பினர்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்றும், மாறாக கட்சியை வலுப்படுத்துவதாக அது இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தியுள்ளார். பி கே ஆர் கட்சி தேர்தல்கள் நேற்று தொடங்கியது. இம்மாதம் இருபதாம் தேதி அது முடிவடைகிறது. கட்சிக்குள் ஜனநாயக நடைமுறையை மேம்படுத்த வேண்டும் என்றும், கட்சியின் எதிர்காலத்தை கட்டிக்காக்க நன்னெறிகளுடன் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வாக்களிப்பு சீராக நடைபெற வேண்டும் என்றும், இந்த கட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் பி கே ஆர் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நல்லாசி வழங்குவதாகவும் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் அன்வார் தெரிவித்துள்ளார். திரங்கானு மாநில மந்திரி பெசார் அமாட் சம்சூரி முக்தார் சிறப்பு கண்காணிப்பு வலயத்திற்குள் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுவதை தேசிய போலீஸ் படை தலைவர் ரசாருடின் ஹுசேன் மறுத்துள்ளார். நாட்டின் எல்லை கட்டுப்பாட்டு உத்தரவினால் தமது நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருவதோடு தம்முடைய தொலைபேசியும் ஒட்டு கேட்கப்படுகிறது என்று சம்சூரி நேற்று முன்தினம் குற்றம் சாட்டியிருந்தார். சம்சூரியின் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது என்றும், அவர் குற்றவாளி அல்ல என்பதால் எதற்காக அவரின் நடமாட்டத்தை நாங்கள் விசேஷமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் ரசாருடின் கேள்வி எழுப்பினார். மந்திரி பெசார் எனும் வகையில் சம்சூரியின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவரோடு எப்போதுமே போலீஸ் அதிகாரிகள் உடன் செல்வது வழக்கம் என்றும், எனவே அவரின் நடமாட்டம் பற்றிய விவகாரங்கள் போலீசாருக்கு நன்றாக தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஷா அலாம் செக்ஷன் இருபத்தி ஐந்தில் நேற்று ஏற்பட்ட வெள்ளத்தில் இருபத்தி ஏழு வயது நபர் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. வெள்ளத்தில் அந்நபரின் சடலம் தலைக்குப்புற மிதந்து கொண்டிருப்பதைக் கண்ட பொதுமக்கள் அது குறித்து போலீசில் தகவல் தெரிவித்தனர் என்று ஷா அலாம் போலீஸ் தலைவர் இக்மால் இப்ராஹிம் தெரிவித்தார். மின்சார தாக்குதலுக்கு ஆளாகி அவர் மரணமடைந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அந்நபர் இலங்கை பிரஜை என்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக இக்பால் தெரிவித்தார். கிள்ளானில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தை தொடர்ந்து கிள்ளான் பள்ளத்தாக்கு கேடிஎம் சேவை, குறிப்பாக Port Klang Tanjong Malim Port Klang பாதை பாதிப்பிற்கு உள்ளானது. நேற்று காலையில் கடுமையான மழை தொடர்ச்சியாக பெய்ததில் பத்து தீகா நிலையம் சுபாங்ஜியா நிலையத்துக்கும் இடையே திடீர் வெள்ளம் ஏற்பட்டதாக கேடிஎம்பி தெரிவித்துள்ளது. போர்ட் கிள்ளானுக்கான கேடிஎம் சேவை பத்து தீகா நிலையத்தில் முடிவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
புக்கிட்டமான் போதைப்பொருள் குற்றப்பிரிவும் கோலாலம்பூர் போதைப்பொருள் குற்றப்பிரிவும் இணைந்து கோலாலம்பூரில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் சோதனை மேற்கொண்டதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டாக்டர் ரூஸ்டி முகமது இசா தெரிவித்துள்ளார். அந்த தங்கும் விடுதியில் சோதனை மேற்கொண்டதில் சபா மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு மலாய் ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து எழுபது பொட்டலங்களில் ஷாபு வகை போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் எடை எழுபத்தி இரண்டு புள்ளி எட்டு கிலோகிராம் என்பது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட இருவரும் முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்கள். இந்த சோதனை நடவடிக்கை இம்மாதம் ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று நாற்பது மணி அளவில் நிகழ்ந்ததாக அவர் கூறினார். தங்கும் விடுதியின் மற்றொரு அறையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் ஒரு ஆடவர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து முப்பது பொட்டலங்களில் ஷாபு வகை போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் எடை முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு கிலோகிராம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த எடை நூற்று நான்கு கிலோகிராம் என்றும் அதன் மதிப்பு முப்பத்தி மூன்று லட்சத்து முப்பதாயிரம் வெள்ளி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்து இருபதாயிரம் பேர் உபயோகிக்கக்கூடியது என்று அவர் கூறினார். இந்த போதைப் பொருட்கள் அனைத்துலக விமான நிலையம் மூலம் சராவா மாநிலத்திற்கு கொண்டு செல்லப்படவிருந்ததாக அவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மூவரும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.